ம் சரிண்ணே சரி.
டேவிஸ்புரம்
ஓய். ம் சரிண்ணே ரைட்.
முதலாவது வந்து கொண்டிருப்பதா சுடலையாண்டவர்களை இசைக்குத்தவர் நினைவாக தனமுத்து செல்வி முனைஞ்சிப்பட்டி தனமுத்து முளைஞ்சிப்பட்டி முனைஞ்சிப்பட்டியா இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா வெற்றி புகழ் ஸ்ரீ புளியமாவதுரை வெற்றி புகழ் மேலமாவிலங்கு ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளையூரணி ஸ்ரீ தர்மநாயகர் கட்சி கரிசல் குலா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரா பரமசிவன் ஜக்கமால்புரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura V M Sami S Veerandai.
ம் ரைட்ண்ணே. ஆ சரிண்ணே சரி.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது ஓரம் ஓய்ந்தாங்க. பாட்டு பாட்டு பாருங்க, திரும்பி பாருங்க, ஓரமா இருக்குக்கா. ஐயோ சொன்னாலும் பைக் எதுக்கு போற பைக் நின்று போனேன், எதுக்கு போற பைக்கு நின்று போங்க கொஞ்சம். இப்படிதான் ராஜேந்திரன் தூக்கி போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரா பரமசிவன் ஜக்கமால்புரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாண்ட வந்தனை இசைக்கித்தவர் நினைவாக தனமுத்து செல்வி முளைச்சிப்பட்டிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலகை ஹரிஷ் டூவீலர் மாப்பிள்ளையூரணி டி தர்மராயர் சி கரிசல் குலா.
கொஞ்சம் தள்ளி போட்டு,
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்மாள் கருப்பசாமி R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Sami S Keeranthai.
கொஞ்சம் தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டு.
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு மணிகட்டி மாடுசாமி இதனை கோட்டை கருப்புசாமி இதனை ஜோதி நகர் ஜோதி நகர் முருகன் கோவிந்தாமணி கருப்பசாமி ஆர் இசக்கித்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதர்ஸ் கருப்பு பிரதர்ஸ் வசோபுரம் வசோபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜெட்டு மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம் பரமசிவன் ஜக்கமால்புரம்.
போட்டுண்ணே போட்டுண்ணே கொஞ்சம் போட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாண்டவர்களை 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 இசைக்கித்தவர் நினைவாக தடமுத்து செல்வி முனைஞ்சிப்பட்டி தடமுத்து செல்வி முனைஞ்சிப்பட்டி முனைஞ்சிப்பட்டியா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Sami S Keeranthaiya.
ஸ்ரீ புய்யமாதுரை வெற்றி புகழ் மேலமாவிலங்கை. ஸ்ரீ புய்யமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளையூர் டி தர்மநாயகர் கரிசல் குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
எல்லாத்தையும் விட்டுறீங்களா?
நம்பி ஓட்டணும்.
எல்லாத்தையும் விட்டுறீங்களா? எடுத்து வரும்.
அனீஷ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி. அனீஷ் வழக்கறிஞர் டி பத்மா. கன்னியாகுமரி மாவட்டமா பதினெட்டாம்படி கருப்பசாமி செட்டித்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதர் அசோகபுரமா.
எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. ஆ.
நான்காவது அஞ்சாவது இடத்தை பிடிப்பதற்கு காரசேரியா, காரசேரி அசோகபுரமா, புளியடியா, கன்னியாகுமரி மாவட்டமா? பத்மா அனீஷ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram V M Sami V M Sami S Keerathai S Keerathai.
நடுவில் வச்சுங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடித்தவர் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் பரமசிவன் சக்கமால்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் வேல மாபிலங்கை ஹரிஷ் டூவீலர் மாப்பிள்ளை யூரணி டி தர்மநாயக்கர் கரிசல் குளம் கரிசல் குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது ஹரிஷ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி ஹரிஷ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி டி பத்மா புளியடி.
கொஞ்சம் ஓடிக்கங்க.
கோட்டவட்டி பதினெட்டாம் கருப்பசாமி ஆர் இசைத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதர் ரசகோபுரம் முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேலமாவிலங்கை மேலமாவிலங்கை. தயவுசெய்து மாடு பிடிச்சு விடுறவங்க தயவுசெய்து மாட்டை போட்டு விடுங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சீவலப்பெரி காசியா வல்லநாடு முருகனோ மருதாங்குச்சி நம்பி ராஜனோ மருதாத்தலை முத்துவா பரவர் கருத்துவா கருப்பு துறையா கீழப்பாட்டா முத்துவா மருதாடு குறிச்சி கோட்டூர் உடையாரா. பச்சைக்கொடி ஓட்டாரை வந்து பச்சைக்கொடியில வாசல் கட்டிக்கலாம் பச்சைக்கொடியில வாசல் கட்டிக்கலாம்.
ஐயோ, வீட்டுன்னு போட்டுருங்கண்ணே, சுற்றிடுவோம். நே நே போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே. மாடு வந்துட்டு மாடு வந்துட்டு மாடு வந்துட்டு போட்டு. ஏய் வண்டி ஏய்.
வலதா கொஞ்சம் மாடு வருதா? வரல.
மாடு வந்து எதுக்கு மாடு வருது, கொடியேற்று மாடு வருது, எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. எதுக்கு மாடு வாட்டி கேட்க உள்ளது இருக்குங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி திரு ஆர் இசைக்கு தாய் வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி கருப்பு பிரதேஷ், கருப்பு பிரதேஷ் வசோப்புறா, வசோப்புறா. நிறைய எதுக்கு மாட்டை எப்படி மாட்டை விட்டு சேருங்க, உள்ள சேருங்க, மாட்டை உள்ள சேருங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை ஆர் இசைக்கு தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல் ஓட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்டா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடைசி சீட்ல இருந்து இப்ப முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி ஆர் இசைக்கு தாய் வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச வசோப்புறம், கருப்பு பிரதேச வசோப்புறம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி, டி பத்மா புளியடி.
கொஞ்சம் தள்ளி போட்டு,
நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Sami S Iranthai.
கொஞ்சம் தள்ளி போட்டு,
ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம், பரமசிவன் ஜக்கமால்புரம். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம். முதல் செட்ல கடைசி வண்டி 16வது சீட் எடுத்து இப்போ தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா, மறுகால் தலை முருகேசா.
போட்டு போட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி, கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டமா தூத்துக்குடி. ஓகே,
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டு
தூத்துக்குடி மாவட்டம் 18ஆம் படி கருப்பசாமி திரு ஆர் இசக்கித்தாய் இசக்கித்தாய் வழக்கறிஞர். கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போட்டேன், கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன். இசக்கித்தாய் வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி. கருப்பு பிரதேஷ் வசோபுரம், கருப்பு பிரதேஷ் வசோபுரம். போட்டி வருகின்ற ஜாரதி மறுகால் தலை முத்து, மறுகால் தலை முத்து, மறுகால் தலை முத்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram. V M Sami, V M Sami, S இறந்தாய், S இறந்தாய்.
போட்டுண்ணே அண்ணே போட்டுண்ணே அண்ணே போட்டும் போட்டுண்ணே போட்டுண்ணே.
முதலாவது வந்து பைக்கோ பைக்கோ வெளியே வாங்கினேன், இந்தியா வந்து வாங்க கொஞ்சம்.
ஆ போதும் போதும் போதும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டாய்.
அண்ணே வலது பக்கம் வச்சு விடுங்கண்ணே மாட்டை. வலது மாட்டை விட்டுங்க.
16வது சீட்டு முதல் சீட்டுல கடைசி வச்சு இப்போ தற்சமயம் வந்துகிட்டு இருக்குது ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல் மாசானம் கீழப்பாட்டம்.
ஒரு 5 5 6 சுற்று விட்டுங்க. ஆ போட்டு.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போட்டி வருகின்ற ஜாரதி கீழப்பாட்டம் முத்து, கீழப்பாட்டம் முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி ஆறு இசைக்கு தாய்
ஆ இதில் போட்டுங்க, இதில் போட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேசியமும் தெய்வீகம் எனது இருகண்காய் என்று போற்றக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்கம் அவருடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு தேவர் பேரவை கமிட்டியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜட்டு மாடு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது 16வது சீட்டு கடைசி சீட்டு எடுத்து தற்சமயம் எல்கைக்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து பைக்கு ஜோரம் பண்ணிருக்காங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது 14வது சுற்று பாரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை ஆறு இசைக்குத்தாய் வடக்கு காலாங்கரை கருப்பு பிரதேச போட்டி வருகின்ற ஜாரதி மருகாங்கரை முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியணி கன்னியாகுமரி மாவட்டம். ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜன்.
போட்டும்ண்ணே, முன்னாடி போயிட்டு
நான்காவதா வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Sami S Keeranthai. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு பரமசிவன் சக்கமால் பிரமா ஆர்ஜி மாறன் சின்ன மகாராஜன், சின்ன மகாராஜன் ஆர்ஜி மாறன் ராமசாமி மலவராய் நத்தமா காட்டி வருகின்ற ஜாரதி ஜீவல பேரி முண்ட சாமியா.
லேட்டில் கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டு.
கேட்டுக்கணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பட்டம் ராஜ் பொட்டல், மாசானம் கீழப்பட்டம் ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி ஆறு இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச போறான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் பத்மா புளியடி, பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டம். நான்காவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram, Duraisamy Puram C M Sami S Keeranthai, S Keeranthai. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர்டி மாற. ஓடிரோ சைட் யார் ஓடிராதியா, சைட்ல யார் ஓடாதா.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜன் ஆசி மாறன் ராமசாமி மலவராயனத்தம் ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முண்டசாமி.
போட்டுண்ணே போட்டுண்ணே. கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு.
முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக எல்கையை நோக்கி முதலாவதாக 16வது சீட்டு எடுத்து தற்சமய எல்கைக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்டோம், மாசானம் கீழே போட்டோம், மாசானம் கீழே போட்டோம். ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டாய். ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்டா முத்து துணை சாரதி மாறி செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் கருப்பசாமி துணை ஆர் இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு சசோபுரா.
சும்மா ஏத்துங்கண்ணே, சும்மா ஏத்துங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் மரியாதை முத்து துணை சாரதி மகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர். யாரு சைட்ல ஓடாதியா தம்பி, யாரு சைட்ல ஓடாதியா? தற்சமய நோக்கி முதலாவதாக 16வது சீட்டு கடைசி சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டால், ராஜ் பொட்டாய். இரண்டாவது பரிசையை தட்டி சென்றது. அது பதினெட்டாம் கருப்பசாமி ஆர் இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச அசோகபுரம். மூன்றாவது பரிசையை தட்டி சென்றது. மூன்றாவது வரிசையை தட்டி சென்ற அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டம். நான்காவது வரிசையை தட்டி சென்றது R Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura V S Samy S Veerandar. போட்டாங்களே.
எங்க போற?